இப்போ கூழ் ரெடி ஆகிட்டு இறக்குவோம். Friends, welcome back to our YouTube channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஆடிக்கூழ் எப்படி காய்ச்சறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரை கப்பு சிவப்பு பச்சை அரிசி எடுத்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் பயறு எடுத்து வச்சுருக்கேன் வறுத்து. கால் கிலோ சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் வறுத்து பொடியாக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து சுடு தண்ணி வச்சு இப்படி உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். முக்கால் கப்பு முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு கப்பு ரெண்டாம் மூன்றாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை முடி தேங்காய் எடுத்து இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். வா வாங்க நீ எப்படி செய்யலாமன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி இதுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இந்த பயிரை போடுவோம். அதோட சேர்த்து கொஞ்சம் உப்பும் போடுவோம். பயிர் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இந்த உருட்டி வச்ச உருண்டையும் போடுவோம். போட்டுட்டு ரெண்டு வேகட்டும் கொஞ்சம். இப்போ பயிர் அவிஞ்சிருச்சு. தேங்காய் பாலுக்கு அந்த அரிசி மாவு போட்டு கலந்து வச்சுருக்கேன். அதை அப்படி ஊற்றுவோம். இப்போ நாங்கள் சர்க்கரையை போடுவோம். இப்போ தேங்காய் சட்டு போடலாம். இப்போ நாங்கள் முதல் பாலை ஊற்றுவோம். இப்போ கூழ் கொஞ்சம் கட்டியாக வந்துருச்சு, திக்கா. அதோட இந்த சீரகத்தூளையும் இடித்து வச்ச ஏலக்காய் தூளையும். இப்போ கூழ் ரெடி ஆகிட்டு இறக்குவோம். நாங்கள் இப்போ கூழ் குடிக்க போகிறோம். நீங்களும் இது மாதிரி செய்து பார்த்து குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.